அணில் முஜி சுரத்து முத்தத்தில் சொர்க்கவாதிகள் நரகவாதிகளை பார்த்து கேட்பார்கள் சக்கரண்டு நலகத்திலே உங்களை கொண்டு வந்து சேர்த்தது எது சக்கரன்று நரகம் என்றால் என்னையா அல்ல என்னையா அதே சூரத்து முத்தத்திரை அடுத்த வசனங்களிலே படித்து பாருங்கள் நான் கூற மாட்டேன் இந்த இடத்திலே உங்கள் வீடுகளுக்கு நீங்கள் திரும்பியதற்கு பிறகு சூரத்து முத்தத்திரை எடுத்து படியுங்கள் என்று நரகம் என்றால் என்ன என்று அல்லா சொல்லுகிறான் விவரிக்கிறான் அந்த நரகத்தை அந்த கொடியை நடத்தி நரகத்திலே பாவிகளே ஏன் இணை வைத்தார்களா இல்லை அல்லாவை தவிர பிறர் மீது நம்பிக்கை வைத்தார்களா இல்லை பிறருக்கு நேர்ச்சை செய்தார்களா இல்லை கூறினார்களா ஆம் கூறினார்கள் முகம்மது கூறினார்களா கூறினார்கள் யார் அவர்கள் லன்ன குமினல் முசல்லின் லன்ன குமினல் முசல்லீன் யாரா ஏன் இந்த சக்கரம் என்று தெரியுமா முதல் பதில் நாங்கள் இந்த பூமியில் தொழுகையாளிகளாக இல்லை தொழுகை இல்லை அல்லாஹ் கடமையாக்கிய வணக்க வழிபாட்டின் மிகப்பெரிய வணக்க வழிபாடு தொழுகை அல்லதி அசலா காபிரளுக்கும் இருக்கக்கூடிய உடன்படிக்கை தொழுகை ரஜுலி சிறுக்கி தருக்கும் ஒரு மனிதனுக்கும் சிறுக்கு இருக்கக்கூடிய இடைவேளி தொழுகை கஃபர் தொழுகையை வேண்டுமென்றே விட்டார் இவர்களில் யாருக்கும் கருத்து வேறுபாடு கிடையாது தொழுகையை வேண்டுமென்றே விடுபவன் ஒருவருக்கு கூட கருத்து வேறுபாடு கிடையாது இதில் கருத்து வேறுபாடு தொழுகையை மறதியிலே விட்டால் சோம்பேறித்தனத்தால் விட்டால் அலட்சியத்திலே விட்டால் ஒரு கூட்டம் சொல்லுகிறார்கள் இவர்கள் ஒரு கூட்டம் சொல்லுகிறார்கள் இன்னொரு கூட்டம் சொல்லுகிறார்கள் இவர்கள் மிகப்பெரிய பாதைகள் இந்த இரண்டில் தான் கருத்து வேற்றுமையை தவிர வேண்டுமென்றே தொழுகையை விட்டால் தனக்கு தொழுகை கடமை என்று தெரிந்தும் எப்போது நேரம் கிடைக்கிறது தொழுகே ஜும்மா போதும் பெருநாள் தொழுகை போதும் என்று யார் வேண்டுமென்றே தொழுகையை விடுகிறார்களோ இவர்கள் அந்த அவை மறுத்த காசிர்கள் கேட்கப்படுகிறது இப்பாஸ் அவர்களே என்னுடைய மகன் இறந்து விட்டான் விபத்திலே பல ஆண்டுகள் இவனை குளிப்பாட்டுவதற்காக எடுத்து செல்கிறார்கள் இவனுடைய ஜனாசாவை குளிப்பாட்டலாமா தந்தை கேட்கிறார் இப்ப அவர்கள் கேட்டார்கள் ரஹ்மகுல்லான் உங்களுடைய பிள்ளை பல ஆண்டுகளில் ஜும்மாவுடைய தொழுகையை கூட பள்ளிகளில் சென்று இல்லையா இல்லை இல்லை அப்படி என்றால் உங்களுடைய மகனை நீங்கள் குளிப்பாட்டி அடக்கம் செய்வதற்கு அனுமதி கிடையாது முஸ்லிம்களுடைய கபூர்ஸ்தானிலே அவர்களுடைய அடக்க ஸ்தலமாக அடக்கத்தை ஆக்குவதற்கு மார்க்கத்திலே அனுமதி கிடையாது தொழுகை முடிவெடுக்கக்கூடிய செயல் ஏதோ புறம் பேசுவது பொய் பேசுவது அது போன்ற பாவம் அல்ல ஈமான் தொழுகை சொல்ல சொன்னாங்க கொஞ்சம் கேளுங்கள் சிரமமான தொழுகை சிரமமான தொழுகை யாருக்கு முனாசிக்குகள் நயவஞ்சகர்கள் காபிகள் முஸ்லிக்குகளை விட மோசமானவர்கள் இவர்களுக்கு சிரமமான தொழுகை இவர்களுக்குத்தான் ஃபஜ்ருடைய தொழுகையும் யஷாவுடைய தொழுகையும் நயவஞ்சகர்கள் முனாஃபிக்குகள் இவர்களுக்குத்தான் சிரமமான தொழுகை ஃபஜ்ருடைய தொழுகையும் யஷாவுடைய தொழுகையும் தொழுகை அலட்சியம் செய்கிறது காலை விடியலுக்கு பிறகு வீடுகளிலே தொழுது கொள்ளலாம் என்ற கற்பனையில் மிதக்கிறது காலையிலே தொழாமல் பழக்கமாக நீங்கள் எழுந்து கொண்டிருந்தால் எண்ணிக்கொண்டு நீங்கள் அறிந்தாலும் நீங்கள் அறியவில்லை என்றாலும் நீங்கள் முன்னாடி குகந்தான்

தெரியாமல் வாழ்கிறோம் யா அல்ல உதவி தேடி உறங்குங்கள் காலையிலே உங்கள் ஈமான் உங்களை எழுப்போம் அல்லாவின் அச்சம் உங்களை தட்டும் விடாது உங்களை அல்லாஹ் இந்த உள்ளத்தை நமக்கு கொடுப்பாடாக